எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இந்த வெயில்லயும் நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம எங்களுக்காக எல்லாம் செட் பண்ணி வச்சது ரொம்ப நன்றி. You all like the movie. New idea, புது ஐடியா கொண்டு வந்தாரு நம்ம ஹோல்சிமன்.
Thank you.
I hope you like it.
வணக்கம் ப்ரோ.
Bro,
எல்லாருக்கும் சரி, உங்களுக்கு எதுவும் சொல்ல. ஓகே, எல்லா பத்திரிகையாளர்களுக்குலாம் ரொம்ப நன்றி. ஆம், கண்டிப்பா இந்த படத்தை நீங்க சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்துல நல்ல எண்ணங்களை விதைக்கக்கூடிய பல விஷயங்களை வச்சிருக்கோம். அது Shivaவோட காமெடியோட இதுல இதுல எல்லாருமே நடிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து ஆஹ், நம்ம காமெடியன்ஸ்ல வந்து யோகி பாபு சார், விடிவி சார் எல்லாமே கலந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. நீங்க கண்டிப்பா இந்த படத்தை என்கரேஜ் பண்ணணும்னு விரும்புறேன். Thank you
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much வந்ததுக்காக. அண்ட் it's always nice ஒரு ஃப்ரெஷ் ஷோ முடிஞ்சதும் வென் நீங்க எல்லாரும் இங்க பார்த்து இன்னும் ஸ்மைல் பண்றீங்க. So happy and I hope சில்ட்ரனுக்குலாமும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு I think schools முடியுது. ஸோ எல்லாரும் குட்டீஸை கூட்டிட்டு போய் படத்தை பாருங்க. ரொம்ப சூடா இருக்கு. ஸோ I'm sure வந்து தியேட்டர்ல போய் இந்த மத்தியான டைம்ல போய் நல்லா பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. It's very light hearted breezy film and நிறைய பேர் கிளைமேக்ஸ் பத்தி பேசியிருக்கீங்க. So I'm so glad that we were able to kind of have this movie released in the perfect time. So போய் பாருங்க and enjoy it, and thank you so much for your support.
Director Sivanna படம்னா அவரே கலாய்ப்பாரு பயங்கரமா.
sir. ஆமா,
ஆனா அவர் அந்த வியூ உள்ள நிறைய கொடுக்காத மாதிரி இருந்தது.
இல்ல சார், அப்படி இல்லை, கலாய்ப்பாரு.
அவர் சும்மாவே கலாய்ப்பாரு, டக்கு டக்கு டக்குன்னு போடுவாரு.
ஆமா,
நிழல்கள் ஒரு பக்கம் இருக்காரு, இன்னொரு பக்கம் யோகி பாபு இருக்காரு. நீங்க வெட்டிங்கன்னா அவர் அசால்ட்டா எடுத்து போயிருப்பாரு. ஆனா அவரை தடுத்த மாதிரி தெரியுது.
அப்படி இல்லை, கதையோட ஒட்டி போகணுங்கிற ஒரு டிராவல் தான்.
அதான் டைலாக் எல்லாம் நீங்க சொன்னதுலயும் பண்ணுங்க அப்படின்னு
ஆமா, இது அப்படியே சொன்னா ஆஹ், அதாவது நம்ம கதையோட ஒட்டி என்ன தேவையோ அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு கொண்டு போனோம் நம்ம.
காமெடிங்கிறது நிறைய பெருசா உங்களுக்கு ஆகல.
ஓகே,
பட் நீங்க மெயினா வந்து சுமோன்றதை மட்டும் தான் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கீங்க. ஆனா சிவான்னா அப்படி வரும்போது உங்களுக்கு காமெடி தான் தெரியும்.
ஆமா ஆமா,
அவருன்னா வந்து அப்படிதான் நாங்க பார்ப்போம். இதுல கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல இந்த படத்தோட டைட்டிலே சுமோ, அதனால அதை நம்பி போறதுனால நம்ம கொஞ்சம் கதைக்கு எவ்வளவு தேவையோ.
டைட்டில் சும்மா வைக்கலாம். பட் அகில உலக சூப்பர் ஸ்டார் மெயின்
ஐயோ கரெக்ட், கண்டிப்பா.
ஐயோ அப்பா, எனக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லப்பா.
இது ரொம்ப Shiva சொல்லி கொடுத்த மாதிரி சும்மா சொல்றேன். இல்ல ப்ரோ, அது என்னன்னா ஆஹ், நம்ம கதையோட ஒட்டி கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்கோம். இதுல எல்லாமே படத்தை வந்து இவர் தான்
படத்துல யார் ஹீரோ?
சுமோ சுமோ தான் ஹீரோ.
ஹீரோ. இல்ல
சுமோன்ற கதையனால அந்த கதை தான் ஹீரோ.
இல்ல, அவரை காப்பாத்துற இவர் தான் கதையோட ஆஹ், முக்கியமான ஆஹ், இந்த படத்துடைய ஹீரோவே அவர் தான்.
சார், அப்பப்போ நானும் காசு கொடுத்தேன் சார்.
இல்ல, ஹீரோயின் வந்து ரொமான்ஸ் பண்றதை விட வெறும் காசு கொடுத்தே ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே, அப்படியா?
இல்ல, I think but I think அதுதான் இன்னும் உண்மையான டிஸ்கிரிப்ஷன் இந்த காலத்தோட லவ். இல்ல, பொண்ணுங்க தான் எல்லா பசங்களும் சப்போர்ட் பண்றாங்க, அப்பப்போ வந்துட்டு போறாங்க. என்ன சார்?
அது நல்லதுதாங்க,
கரெக்ட் தான் சொல்றது, நல்லது தான்.
ஆமா, அதனாலதான் என்கிட்ட என்னால முடிஞ்சதை நான் பண்ணிருக்கேங்க.
பசங்களுக்கு அந்த மாதிரி பொண்ணுங்க தான் பிடிக்கும்.
ஆனா ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தா ஏழு லட்ச ரூபாய்க்கெல்லாம் சமாளிக்க முடியாது இல்ல?
ஆமா, பட் இருக்கிறத கொடுத்தாங்களே.
புரியுது. ஆனா அந்த அந்த இது ஜென்யூனா நான் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு அந்த நோக்கம் இருந்துச்சுல, அது போதும் இல்ல?
சரி, நீங்களும் அந்த நீங்களா அங்க போயிட்டு ஏதாவது ஏதாவது ரெண்டு மூணு வார்த்தைகள்
ரெண்டு மூணு வார்த்தைகளா?
அரிகாத்தோ சார்.
ஜப்பான் மொழியிலே ஜப்பான் மொழியிலே
ஜப்பான் மொழி.
ஆரிகாத்தோ சுதைமாஸ் அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லை. Thank you so much. அதுக்கு மேல ஒண்ணுமே தெரியாதுல்ல. ஏன்னா நம்ம தமிழே இப்போ கொஞ்சம் அழகா அங்க போய் ரொம்ப கஷ்டம், சாதாரண லாங்குவேஜ் இல்லை அது. அண்ட் அங்க டிரான்ஸ்லேஷன்லாம் கூட ரொம்ப கஷ்டம், ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்லி புரிய வைக்கிறதுலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு எங்க கொடுத்த டைம்ல நம்ம இது பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஈஸியான விஷயம் இல்லை, அங்க ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான்.
தமிழ்நாட்டுல இருந்து மூணாவது படம் நினைக்கிறேன் ஜப்பான்ல எடுக்கிறது.
ஆமா ஆமா எனக்கு தெரிஞ்சு வந்து உலகம் சுற்றும் வாலிபனுக்கு அப்புறம் இது நான் நினைச்சேன், இன்னொரு படம் என்னன்னு தெரியல எனக்கு.
கவர்மெண்ட் சார் ஒன்று போவாரு.
ஓகே,
அது எப்படி இது லாஸ்டா இருக்கு? ஏன் உங்க டீலர் ஜப்பான்ல எடுத்ததுனாலயா?
ஆமா சார், ஜப்பான்
ஆ
ஜப்பான்ல எடுத்ததுனால இவ்வளவு டிலேவா, இல்ல ப்ரொடியூசர் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டாரா?
கொஞ்சம் முன்னாடி
இல்ல அப்படி நிறுத்தலாம் இல்லைங்க. நம்ம படம் முன்னாடி வர வேண்டியது கோவிட் ஒரு காரணமாகி வியாபாரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ப்ரொடியூசர் சைட்ல பக்காவா இருந்தாங்க.
இந்த படத்தை வந்து கதை சொல்லும் போது ரெண்டு பேர்ட்ட
சார், உங்க ரெண்டு பேருக்கும் டூயட் சாங் வைக்கலையே சார்.
ஆ
சொல்லியிருப்பீங்க, ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? ஏன்னா லாங்குவேஜ் தெரியாது, அங்க போய் ஒர்க் பண்ணணும், அந்த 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 ஆர்டிஸ்ட் இங்க வராங்க, என்ன சொன்னாங்க ரெண்டு பேருமே?
ஓகே, ஆமா,
யாரு ரெண்டு பேரு?
யார் ரெண்டு பேரும் யாரும் கேட்குறீங்க?
ஏன் எனக்கு தமிழ் தெரியாதுன்னு சொல்றீங்களா?
இவங்களா?
இல்ல இல்ல
அவங்க அவங்க
அவருக்கு
அவரா? இல்ல, இவர்கிட்ட கதை முதல்லயே சொல்லிட்டேன் நான். கதை கேட்டது இந்த படத்துல பிரம்மாண்டமா பண்ணணும்னு சொன்னது இவர் தான். ரொம்ப நல்லா பண்ணணும், அங்க டேரக்டா அங்க போய் பண்ணணும், இது இன்னும் கொஞ்சம் நல்லா இது நல்ல ப்ரொடியூசர்லாம் அமைஞ்சு டிலே பண்ணி பண்ணணும் நம்ம. அப்படியே இவன் கதையை முதல்லயே கேட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாமே அமைஞ்சது சார். ஐசரி கணேஷ் சார் அமைஞ்சதுக்கு அப்புறமா அது நல்லா இது கிடைச்சது. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் படம் அங்கே தான் இருக்காங்க.
சிவானோட ஜோடி ஏன் அழைச்சிட்டு போகாது போயிட்டீங்க?
இது சார், இது
ஜோடி
ஆ அவங்களே ஜப்பானுக்கு கூட
சிவானோட ஜோடி ஏன் ஜப்பான் அழைச்சிட்டு போகல?
இல்ல, எனக்கும் ரொம்ப வருத்தங்க. நான் இந்த படமே வந்து
இது பெரிய விஷயமா இருக்கு அவங்க.
இந்த கேள்வியை இவங்க தான் எழுதி கொடுத்தாங்க உங்களுக்கு.
சத்தியமா நான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். Because Japan is one of the most beautiful countries. ரெண்டு வாட்டி போயிருக்கேன், ஆனாலும் நான் அவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னு தோணுது இந்த படமே வந்து. ஆனா நான் ஜப்பான் ஸ்கெட்யூல் ஆனதுக்கு அப்புறம் தான் சைன் பண்ணேன். சோ லேட்டா வந்ததுனால வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் ஜப்பான்.
ஸோ அதனால ஜப்பான் ப்ரொமோஷன்ல கூட்டு போயிடலாம் அவரு.
ஆமா,
ரெண்டு பேர் ரெண்டு பேருடைய பேர் வந்து சரியான பேர்.
Thank you thank you.
பாட்டுல இருந்து அந்த ரஜினி கிருத்திகா அதை எதிர்பார்த்தது நிறைய மிஸ் பண்ண மாதிரி இருக்கு.
நாலாவது படம் வருங்க, அப்போ பாருங்க.
யாரு
இல்ல அதான் அவங்க சொன்ன மாதிரி இது எ- எனக்கும் அவருக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி தான் நிறைய தவிர எனக்கு இவங்களுக்கு கெமிஸ்ட்ரி ரொம்ப கம்மி.
சும்மா
ஸோ அதனால அந்த பாட்டு என்ஜாய் பண்ணீங்களா? கணபதி சாங்லாம் ரொம்ப பிடிச்சது.
ஆ அது பெருசா இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லி. பட் டைரக்டர் ப்ரொடக்ட்
இல்லைங்க, நீங்க இவ்ளோ பிராங்கா எல்லாம் பேசாதீங்க, சரியா?
சொல்லுங்க சொல்லுங்க.
டைரக்ஷன் டைரக்டர் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சொல்லிப்பாங்க போல இருக்கு. அதனால நம்ம ஆளுங்களே எடுத்து உள்ள போட்டாங்க போல விக்கி பெரிய நம்ம கிட்ட அப்பாஸ்
அப்படிலாம் கிடையாது.
இது இது ஏதோ ப்ரொடக்ஷன்ல இருந்து அந்த மாதிரி பேசுறாங்க.
நம்ம அப்படிலாம் கிடையாது. இல்ல அவங்க கேட்டாதான் கொடுத்தாங்க. இல்லாட்டி அப்புறம் எல்லா ஆர்டிஸ்டும் வரைக்கும் நம்ம கொண்டு வர முடியும். ஜப்பான்ல இருந்து அந்த ஆர்டிஸ்டை கொண்டு வர வச்சாங்கல்ல.
இல்ல எனக்கு இந்த படம் இந்த படத்தோட விஷயம் எல்லாம் தாண்டி ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்றதுதான்.
கிடையாது.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லாருமே இங்க இருக்கீங்க. தெரியும், இவ்வளவு கேள்வி கேட்டாரே அவரு அவரு நமக்கு தெரிஞ்சவர்தான் ரொம்ப. ஆனா உங்களை பாக்குறதா எனக்கு ரொம்ப சந்தோஷம், மத்தபடி ஒண்ணுமே இல்ல.
அவங்க பேசுறது
உங்களோட wishes, we need wishes and support நான் சொல்ல மாட்டேன். உங்க அன்பு இருந்தா போதும் நமக்கு. ஓகே,
முயற்சி தான்.
Shiva
much.
படையெடுப்பு.
ரஜினி சாருக்கு வந்து ஜப்பான்ல பயங்கர ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ நீங்க அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கிறனால தான் ஜப்பான்ல போய் ரஜினியோட போட்டி போட்டு பிளான் பண்றீங்க.
அதுதாங்க நான் நான் சொல்றேன், அந்த ஜெனரேஷனுக்கு ரஜினி சாரை வந்து இந்தியால இருந்து அனுப்பிச்சிருக்கோம்.
மேம் கேமரா
இந்தியா சினிமா வந்து ஜப்பானுக்கு அனுப்பிச்சிருக்கோம் ரஜினி சார். இந்த ஜெனரேஷனுக்கு அகில உலக சூப்பர் ஸ்டார் நாங்க அனுப்புறோம். சோ
எங்க போய் அடி வாங்க போறதே தெரியல.
நம்ம பேரை ஆந்திரால இருக்க சிரஞ்சீவியுடைய பையன் எடுத்துக்கிட்டாரு, அதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா?
அது என்னது?
குளோபல் சூப்பர் ஸ்டார் நம்மளுக்கு வந்திருக்காங்க.
அது குளோபல்னா ஒண்ணு இங்கதான்ப்பா, அகில உலகம் மல்டிபிள், அதுக்கெல்லாம் மேல,
ஆமா, எக்ஸாக்ட்லி, மல்டி யூனிவர்ஸ்.
இப்ப லேட்டஸ்டா கமல் சாரும் விண்வெளி நாயகன் வர போறாருன்னு சொல்லி அதுக்கு எல்லாருக்கும்
அதுக்கும் மேல, அதுக்கும் மேல
அப்ப
மேல நம்ம தான்
அகில உலகம்னா
கேலக்ஸி வச்சுலாமாண்ணே? கேலக்ஸி வச்சுலாமா?
ஆனா அதுக்கு மேல.
ஏன் இருக்கிற பட்டமே நல்லா இருக்கே, அகில உலகம் சூப்பரா.
ஆமா, அது இதுதான் மேக்ஸ், இதுக்கு மேல ஒண்ணுமே. ரொம்ப சந்தோஷம் அவங்க எல்லாம் பார்த்ததுக்கு. ஓகே,
ஏன்னா உங்க உங்க உங்களோட காம்பினேஷன் நிறைய படங்கள் ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சிட்டு இருக்கீங்க. அடுத்தது இதே ஜோடியா நடிப்பீங்களா?
நல்ல கதை, அது மாதிரி செட் ஆனா நிச்சயமா பண்ணுவாங்க.
இவரு இங்க என்ன முன்- என் முன்னாடி நோ சொல்ல முடியாது இல்ல, அவரே அழுத்திருப்பாரு பாவம் என்ன ஷூட்டிங்ல பார்த்து பார்த்து.
ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட் அவங்க, ஏதாவது டக்கு டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. இப்ப பாருங்க, இந்த ரெண்டு கேள்வியுமே அவங்க சொல்லிதான் நீங்க கேட்ட மாதிரியே எனக்கு இருக்கு. ஏன்னா நீங்க கேட்ட ரெண்டு கேள்வியும் அவங்கள பத்தி கேள்விதான். ஒண்ணு, நீங்க ஏன் ஜப்பான் போகல, அடுத்தது நீங்க எப்ப நடிக்க போறீங்க, அதுதானே? ஒன்னாதான் வந்தீங்களா மேடம்?
நான் எங்க ஊருக்காரர்
அப்படியா? உங்க ஊருக்காரா?
தமிழ் படம் த்ரீ வரதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
நிச்சயமா வரும். நான் தமிழ் படம் த்ரீ வரும்.
ஏன்னா ப்ரொடியூசர் கொஞ்சம் இதுவா இருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் போயிருக்கு.
உங்களுக்கு
என்ன வருது?
ஆயிட்டாரு
என்னதான் தகவல் கிடைக்குது?
யாரு? இல்ல இல்ல, நிச்சயமா நிச்சயமா வரும், நிச்சயமா. நான் சொன்னல ஆல்ரெடி, சில படங்களுக்கு தான் நம்ம யோசிக்கணும், தமிழ் படத்துக்கு வந்து மத்தவங்க தான் யோசிக்கிறாங்க. அதனால மற்ற டேரக்டர்ஸ் யோசிச்சு வந்தாங்கன்னா நம்ம பண்ணலாம் நிச்சயமா.
ஏன்னா படத்துல ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிஷியன் வந்தாரு, அதை பத்தி கொஞ்சம் கருத்து சொல்லுங்க. ஏன்னா அவர் தான் அடிக்கடி வந்து இந்த டைம்ல கொடுத்துட்டே இருப்பாரு பேட்டி. கரெக்டா ஒரு பொசிஷனா உட்காந்து வச்சிருக்கீங்க.
இல்ல, கதைக்கு தேவைப்பட்டது, இல்ல கதைக்கு தேவைப்பட்டது தான் டைரக்டர் வச்சாரு.
அதே போல கடல் சார்ந்து இருக்கிறார் அவரும்.
இல்ல, அது ஒரு அதாவது அது அது இந்த படத்துல நகைச்சுவையா ஆக்சுவலி யாரையுமே ஹர்ட் பண்ற மாதிரி இல்ல, அவர் நம்ம ரசிக்கிற விஷயங்களை தான் வச்சிருக்கோம்.
யாரையும் சார்ந்து இல்லை.
சுத்தி காட்டுற மாதிரியே இருக்கு.
ஏற்கனவே அவர் அவரே
இல்ல அப்படி இல்லை,
பசங்க தான் பாட்டு பாடுறாரு.
போன் கால்ல தான் தெருமுனைக்கு வான்னு சொன்னதுனால அந்த இஷ்யூ எடுத்து வச்சு இவங்க யோசிச்சோம், வேற ஒண்ணு.
இல்ல இல்ல அப்படி இல்லை, பண்ணுக்காக பண்ணதான். யோகி பாபு தான் ஃபோன் பேசுறாரு இல்லையா, ஜாலியா
இப்ப பாருங்க, அவர் பேசினால்தான் நீங்க கேக்குறீங்க. வச்சது.
நல்லா தான் இருக்கு.
Thank you, thank you, thank you, ரொம்ப நன்றி.
யாரையும் பண்ண ரொம்ப நன்றி sir, thank you.
Thank you, thank you, thank you. எனக்கு தெரியும் இவ்வளவு டைம் நீங்க மற்ற எதுக்கு ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்கன்ட்டு, நம்மளால தான் இங்க இருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you so much, love you, thank you.
கண்டிப்பா எல்லாரும் இருப்பாங்க.
ஓகேவாப்பா, சந்தோஷம் எல்லாருக்கும்.
சந்தோஷம்.
ரியா சாரை பத்தி
ஆ ஆமா ஆமா, யார வேணா நம்ம மறக்கலாம்.
யோ, யார் அது?
ரியாஸ் பாய், பரஸ் எங்க இருக்காங்க?
அண்ட் பரஸ்
Thank you for your wonderful support. Thank you Vels and thank you the whole team and thank you. உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷலா ஒரு நன்றி. நன்றி, thank you.
Thank you Riya sir, thank you Paras, ரொம்ப நன்றி. இல்ல நான் சொல்லிடுறேன்,
சார் மைக்ல சொன்னாலாவது பதில்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ரெண்டு பேரும் படம் ரெண்டு பேரும்.
பாலா முடிஞ்சதுப்பா. அப்ப நன்றி, வணக்கம்.
நிறைய சொல்லிட்டோம்.
மறுபடியும் நாளைக்கு காலையில சந்திப்போம்.